கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே இருக்கக்கூடிய உத்தனப்பள்ளி கிராமத்துல TATA Electronics அப்படின்ற இந்த தொழிற்சாலை இயங்குது. இந்த தொழிற்சாலையில கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து பணி செய்யறாங்க. இந்த தொழிற்சாலையில என்ன மாதிரியான பணிகள் வந்து மேற்கொள்ளப்படுது அப்படின்னா, ஸ்மார்ட் போன்கள் மற்றும் அதனுடைய உபரி பாகங்களை வந்து தயாரிக்கிறாங்க. அரசும் மற்றும் இந்த TATA Electronics என்ற இந்த நிறுவனமும் சேர்ந்து இந்த பெண்கள்லாம் தங்குவதற்காக லாலிக்கல் அப்படின்ற ஒரு கிராமத்துல விடியல் ரெசிடென்சி அப்படின்ற ஒரு கட்டடத்தை வந்து கட்டி கொடுக்குறாங்க. இந்த கட்டடத்துல கிட்டத்தட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட வந்து பெண்கள் வந்து தங்கியிருப்பதாக சொல்லப்படுது. அரசு கட்டுப்பாட்டுல இயங்கக்கூடிய இந்த விடுதி மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு நம்பி பல்லாயிரக்கணக்கான பெண்கள் வந்து இங்க தங்கி வேலைக்கு சென்று வந்திருந்தாங்க. ஆனா இந்த கட்டடத்தினுடைய 8வது பிளாக்ல ரகசிய கேமராக்கள் பெண்களுடைய குளியல் அறையில பொருத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இதுல பதிவாகி இருக்கக்கூடிய வீடியோக்கள்லாம் வெளிநபர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதன் மூலமாக அங்க தங்கியிருந்த பெண்கள்லாம் விடுதியினுடைய நிர்வாகத்திடம் வந்து புகார் செய்திருக்காங்க. ஆனா அதற்கு அந்த தரப்பிடமிருந்து எந்த ஒரு சரியான ரெஸ்பான்ஸும் வராததுனால அந்த விடுதியில தங்கியிருக்கக்கூடிய பெண்கள் விடிய விடிய போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இதனை அறிந்த காவல்துறையினர்லாம் அங்க வந்து பெண்களை சமாதானப்படுத்தி நாங்க உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற பேர்ல தான் பெண்கள் அங்கிருந்து கலைந்து செல்றாங்க. காவல்துறையினர் இந்த விசாரணையை மேற்கொண்ட பிறகு எஃப்ஐஆரும் வழக்கும் ஒரு பெண் மீது போடப்படுது. இதற்கு காரணம் ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த நீலுகுமாரி குப்தா என்ற 22 வயது பெண் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பெண்ணிடம் விசாரணை மேற்கொண்ட பிறகு காவல்துறையினர்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல பதிவு செய்யப்பட்ட, அதாவது இந்த ரகசிய கேமராக்கள்ல பதிவு செய்யப்பட்ட வீடியோக்கள்லாம் தன்னுடைய ஆண் நண்பரான சந்தோஷ் என்கிற சதீஷ்குமாருக்கு இந்த வீடியோக்கள்ல பகிர்ந்ததாக சொல்றாங்க. இதனால அந்த சந்தோஷை பிடிப்பதற்காக காவல்துறையினர் ஒரு தனிப்படையை அமைத்திருக்காங்க. இதன் அடிப்படையில விசாரணையும் மேற்கொண்டிருக்காங்க. இதன் பிறகு அந்த விடுதியில வேற ஏதாவது கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்ற பெயர்ல பெண் போலீசாரை கொண்ட 10 குழுக்கள், அதாவது இந்த குழுக்கள்ல 100 போலீஸ்கள் வந்து அடங்கியிருப்பதாக சொல்லப்படுது. இவங்க அந்த விடுதியில மெட்டல் டிடெக்டர் என்ற இந்த கருவியின் உதவியோடு அங்க சோதனை நடத்தி வருவதாக சொல்லப்படுது. இனி பெண்கள் எங்க சென்றாலும் அந்த அறையில ஏதாவது ரகசிய கேமராக்கள் இருக்கா அப்படின்ற சோதனை செய்துட்ட பிறகுதான் அந்த அறையை பயன்படுத்தணும் அப்படின்னு காவல்துறையினர்லாம் வந்து அறிவுறுத்தி இருக்காங்க.